அழகுடா அழகுடா ஆத்தாரியத்தை தெரிக்க விடுது. ஆத்தாரிய அழகுடா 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 அருமையான அழகுடா ஆத்தாரியத்தை கல்கொத்தனர் செட்டி மணப்பாறை மாடு சூப்பர் மாடு தெரிக்க விடுது. கடுக்கன் பாண்டிய மாடுப்பா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். கொஞ்சம் மைக்ல இருங்க.
நல்ல முயற்சி வீரர், நல்ல முயற்சி, விட்டுறாது நல்லா அப்படின்னு ஒரே ஒரு படி மட்டும். மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க. ஆத்தாரியத்தை நொறுக்கி எடுக்குது. இப்ப ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், விட்டுறாது நல்லா அப்படி. ஆத்தாரிய பறக்க விடுது. ஒரு சைக்கிள். தமிழர் வீர விளையாட்டு மீட்பு கழகத்திலான ராஜேஸ்வரி வந்த புதுக்கோட்டை தொழிலதிபர் நிஜாம், புதுக்கோட்டை தொழிலதிபர் நிஜாம் மாடுபா. ஆத்தாரி அங்க புடிச்சு போயிட்டாரு ஒரு ஜம்முன்னு. மாவட்டம் பீமன்பட்டி கே ஆர் பி கார்த்திக் மாடு. ஆத்தாரியத்தை அருமையான கலங்க, சூப்பர் மாடுங்க, அருமையான கலங்க, பறக்க விடுது. அழகா அழகா ஒரு L E D T V. Thanjavur Veemanpatti K R P Karthik மாடு ஒரு எல்இடி டிவி தெரிக்க விடுது. ஆஹா தெரிக்க விடுது. ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வர் ஒரு எல்இடி டிவி மாடு வெற்றி பெற்றிருப்பான். சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி சந்தனபரி மாடு தெரிக்க விடுது. ஆத்தாரியாத்தே பறக்க விடுதுங்க. சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி சந்தனபரி மாடு அழகுடா. ஐயோ அப்பா ஒரு சைக்கிள் பா, அருமையான மாடு, சூப்பர் மாடு. சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி சந்தான பாரதி மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா. சென்னை சைதாப்பேட்டை சந்தான பாரதி மாடு தெரிக்க விடுதுங்க. ஆத்தாரியாத்த ஒரு சைக்கிள். தஞ்சை விளார் சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். என்னங்க தெரிக்க விடுங்க மாடலாம். வாஷிங் மிஷின், ஒரு வாஷிங் மிஷின். ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்கும் ஒரு வாஷிங் மிஷின்.
வெறுங்கையில அரட்டி விடுங்க.
இப்ப கார்த்தி மாடு தெரிக்க விடுதுங்க. ஆத்தாரி ஆத்தி அழகமே அதிருது. உலக புகழ்பெற்ற காலை வெற்றி பெற்றதுப்பா.
வெள்ளை கொடுப்போம்.
ஏ நல்ல விளையாட்டு மாடு எடுக்காது. எலியார் பத்தி அன்பு, எலியார் பத்தி அன்பு ஒரு சைக்கிள். ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஷ் வழங்கும் சைக்கிள். எலியார் பத்தி அன்பு. மாடு வெற்றி பெற்றது. இப்ப விளையாட்டு மாடெல்லாம் கெடுக்காதீங்க. நல்ல மாடு ஒதுக்கி விட்டு அது வாட்டில விளையாடும். உதயா சிலம்பு பிரதேச மாடு அழகு அழகா பறக்க விட ஒரு சைக்கிள். ஜல்லிக்கட்டு ராஜேஷ் ஒரு சைக்கிள். ஆத்தாரிய தெறிக்க விடுது ஜிஎம் உதயா சிலம்பு பிரதேச மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. கடமலைப்பட்டி புதூர் சதீஷ் மாடுப்பா. ஆத்தரியத்தை தெரிக்க விடுது. புதூர் சதீஷ் மாடு. கணேசன் பேக்கரி சார் அந்த மாடு தெரிக்க விடுது. அழகு அழகடா அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர் வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிக்கணும். காலை நல்லா முயற்சி பண்ணி ஒரு படி மட்டும் விட்டுறக்கூடாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். இடையில பிடிச்சதுனால விட்டுறாதுன்னு ஒரே ஒரு படி விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வாடா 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 தங்கப்பிள்ள வாடா. திருச்சி அண்ணன் போலீஸ் பாபு உலகம் ஒரு சைக்கிள் தெரிக்க விடுது. ஆத்தரியத்தை கரு கருஞ்சிறுத்த செம்ம மாடுப்பா.
கயிறு தூக்கி கொடுப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கேப் இல்லாம மாடு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாடி ஆத்தே பொழந்து கட்டுறப்ப அழகுடா.
பிரவாடியில கேப் இல்லாம கொஞ்சம் மாடு அனுப்பிச்சு விடுங்க டாக்டர்ஸ்.
மாடு சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள் மாடு சூப்பர் மாடு இருக்குனே. அழகுடா அழகுடா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான காலை அழகுடா. ஆத்தரியாத சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள் அருமையான மாடு. ஆத்தரை தூக்கி போட்டு மிதிக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது. தஞ்சை விழார் சரவணன் வழங்கும் ஆத்தரியத்தை தெரிக்க விடுது. அழகுடா அழகுடா. சோழையனன் ரவியனை மாடு சும்மா சூப்பரா தெரிக்க விடுது.
மாடு ரிட்டர்ன்ல வருது.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
டாடா ஏசி
மருதூர் தியாக நாட்டார் மாடு ஒரு சைக்கிள் பிடிச்சு பாரு. அழகுடா அழகுடா. ஆத்தரியத்தை தெரிக்க விடுது. ஆத்தாரிய அழகுடா.
பாடியை கொன்று கொண்டு இந்நேரம் அம்மாடி.
மாடு சூப்பர் மாடு. பயிர் கட்டி ஒரு எல்இடி டிவி சமயபுரம் மருதூர் தியாக நாட்டார் மாடு தெரிக்க விடுது. ஒரு எல்இடி டிவி பா. ஆத்தாரியத்தை சூப்பர் மாடுங்க. சமயபுரம் மருதூர் தியாக நாட்டார் மாடு சும்மா தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்ற ஒரு எல்இடி டிவி. அருமையான மாடு நடிகை பிடிச்சு பாரு.
கழுத்து கயிறு சிக்கிடுச்சு
சூப்பர் மாடு. ஆத்தாரியாத்தை தெரிக்க விடுதேங்க. அழகுடா அழகுடா. சூப்பர் மாடுங்க. அந்த திலக்கண மாடு தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கோட்டை தாண்டி போங்கன்னு சொன்னேன். இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாடு பிரைஸ் இல்ல. இந்த மாடு பிரைஸ் போடாங்க. கமிட்டி பிரைஸ் போடாங்க. மாடுக்கு பிரைஸ் இல்ல. மாடு பிரைஸ் இல்ல.
திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் சீனியல் மாடு
ஏய் மாடு பிரைஸ் போடாத தம்பி. ஏய் மாடு பிரைஸ் போடாத.
வெற்றி பெற்றதுப்பா.
அப்ப உட்கார்ந்து இருக்கீங்கன்னா உங்க மேல ஏற விடக்கூடாதுல்ல.
அழகுடா அழகுடா. சூப்பர் மாடுங்க. ஆத்தாரி ஆத்தி அருமையான மாடு. மெய்ய கொண்டப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பு மாடுப்பா. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்ற என்ன பரிசு இருக்காது. இடையப்பட்டி வெள்ளை சட்டை கிடைமாட்டு வீரர் பழனி நினைவாக வீர தமிழச்சி வெண்ணிலா மாடு
டாடா ஏசி
டாடா ஏஸ் போலீஸ் இந்த இடையில
வெற்றி பெற்றதுப்பா. அரியலூர் மாவட்டம் விவசாயி வெங்கடாச்சலம் மாடுப்பா. அழகுடா அழகுடா. சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள். தஞ்சை விழார் சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பார், தொட்டு பார். ஆத்தாரியாத்தே மருது குரூப் சார்பு அந்த மாடு. அரியலூர் மாவட்டம் மாவீரா ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மாடு.
நாற்பத்தி எட்டு
அருமையான மாடு. சூப்பர் மாடுங்க. தெரிக்க விடுது. அருமையான மாடு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டு பார். மாவீரா ஜல்லிக்கட்டு காளையா வீரர் முதல்ல வா வா நெருங்கி வா.
நாற்பத்தி எட்டு ரெஸ்கியூ
முடிஞ்ச நெருங்கி வந்து புடிச்சு பாருங்க தம்பி.
நாற்பத்தி எட்டு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மேடம் சொல்லுங்க மேடம். தங்கப்பா சூப்பர் அருமையான மாடுங்க. அழகா நல்ல மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். அழகு அழகா சூப்பர் மாடு. ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. ஆனா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் சொல்லுங்க ஒரு சைக்கிள்
இல்ல அனுப்பிவிட தேவையில்லை. எல்லாரையும் அனுப்பிவிடுங்க.
மாடு சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
டி ஷர்ட் போட எல்லாருமே அனுப்பிச்சு விடுங்க.
அருமையா பாக்குறதுக்கு சூப்பரா இருக்குங்க. ஆத்தாடி ஆத்தே மாடு சூப்பர்.
கழுத்து கயிறா அவுத்து விடுங்க. கழுத்து கையில அவுத்து.
ஆஹா, தெரிக்க விடுது அண்ணே. பத்து கிலோ சதை அள்ளிட்டு போயிரும். ஓரமா நெல்லு. மாடு உண்மையில தரமான மாடுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு பக்கத்துல கொண்டு வாங்க.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அடுத்த மாடு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு வட சென்னை மாவட்டம் சென்னை வீரா பாய்ஸ் மாடு பாண்டிப்பா. சென்னை வீரா பாய்ஸ் மாடு பாண்டி.
பிடிக்காதீங்க, இந்த மாலை பிடிக்காதீங்கன்னு சொல்றேன்ல.
தம்பி தம்பி நானே மாடை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு சதுரகிரி ஆண்டி கோயில் மாடுமா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. அழகுடா அழகுடா. ஐயோ எப்ப தம்பி விட்டு தம்பி. ஆத்தடி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா. ஆத்தடி சூப்பர் மாடுங்க. அருமையான மாடுங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. அழகுடா அழகுடா அருமையான அழகுடா. ஆத்தாடி ஏத்து கல்கொத்தனர் செட்டி மணப்பாறை மாடு சூப்பர் மாடு. தெரிக்க விடுது. ஆத்தாடி ஏத்து ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிரதர். ஆஹா ஆஹா தெரிக்க விடுதேப்பா. அருமையான மாடுங்க. சூப்பர் மாடு. ஆனா நல்ல பெருசா போடுங்க. நல்ல மாடு இருக்கான்னு பாருங்க. மாடு சுந்தர் மாடு பவுடர் போட்ட மாடுங்க அங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. கோச்சுக்காதீங்க. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகுடா அருமையான மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா.
பின்னாடி ஒரு மாடு படுத்திருக்கு, கிளியர் பண்ணு.
எல்லாம் அழகுடா அழகுடா சூப்பர் மாடு பிடிச்சி தொட்டு பாரு. ஆத்தாடி பேரூர் கண்ணதாசன் மாடு. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள். தஞ்சாவூர் விழார் சரவணன் சைக்கிள் மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. ராஜேஷ் சொல்லுங்க ஒரு டைனிங் டேபிள் பிடிச்சி பாரு. காலை உரிமையில கொஞ்சம் ஒதுக்கிக்கானே. நல்ல மாடு. மாடு வெற்றி பெற்றது. கேட்டு வாங்கிக்கினேன். ரெங்கராஜ் ஏஆர் இன்ஃப்ராடெக் சார்பா அந்த மாடு கொத்தமங்கலப்பட்டி நற்கடல் புவனேஷ் மாடுப்பா. சீமான் முரசு மாடுப்பா. அழகு அழகா சூப்பர் மாடு. அருமையான மாடு. ஒரு எல்இடி டிவி தண்டவர். ஐயே அப்பா என்ன இந்த போடு போடுது. ஒரு டைனிங் டேபிள் வாண்டடா கொண்டு சிக்குமே பெரிய ஆளா இருப்பான் போல இருக்கேங்க. ஐயா ஐயே
இந்த மாடு இந்த மாடு மாட்டுக்காரன் வெளியே போன பிறகு அவுத்து விடுங்க மாடை.
வேற ரோட்ல போற ஆத்தா தெருவுல புடிச்சுட்டாரு. நம்ம போறது
மாடை அவுக்காதீங்க, அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க, மாடை அறுக்காதப்பா, மாட்டை அவுக்காத, மாட்டை எல்லாம் வெளியே போக சொல்லு.
மாடு அவுக்காதீங்க.
வாடிப்பட்டி புகழ் இனியன் மாடு திருமா
ஏய் மஞ்சள் சட்டை, மஞ்சள் சட்டை வெளியே போடா.
S M S Selvakumar அளவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மூக்கு நகர் ஒழுங்கா வெட்டி விடுங்க பிரதர். மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஜி ஆர் கார்த்திக் சார்பாக பி பி மதுரை மாவட்டம் தலைவர் பி பி வினோத் மாடு தெரிக்க விடுது. புழுதி பறக்க தெரிக்க விடுது. ஆத்தாரியாத சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுமா.
பட்டி.
மாடு சூப்பர் மாடுங்க. தஞ்சை விழார் சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். தஞ்சை விழார் சரவணன் வழங்கும் சைக்கிள். வேங்கூர் மயிலரசன் மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. காலை உரிமையாளர் வெளில போ தம்பி. தம்பி பிங்க் கலர் டி ஷர்ட் இப்படி நின்னு பரிசு கிடையாது, வெளில போ. மயிலரசன் மாடு வேங்கூர் மாடு வெற்றி பெற்றிருந்துப்பா.
கமிட்டி இங்க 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 பாருங்க, உங்க பின்னாடி ஒரு ரெண்டு பேர்த்த மட்டும் இந்த சைடே முன்னாடி அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்க. ஒரு மூணு பேர்த்து வராங்களா?
இல்ல அங்க நிக்க வச்சிருவோம் மேடம், ஆளே நிக்க வச்சிருவோம். அலௌன்ஸ் பண்ண தப்பா இருந்து நிக்க வச்சிருவோம் ஆளை. அண்ணே மூணு பேர் பின்னாடி நின்னா ஆள் வந்தா நிப்பாட்ட சொல்றாங்க. வர்ற மாடு சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி சந்தான பாரிசர் மங்கனூர் தங்கதுரை சவுளியார் சார்பாக சென்னை சைதாப்பேட்டை சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி சந்தன பாரதி மாடு.
மாடு ரிட்டர்ன்ல இருக்குங்க.
அண்ணே அவுக்காது அவுக்காது மாடு ரிட்டன்.
ஹைலைட் இன்னைக்கு நல்லா சிக்குது, மிரட்டு இன்னைக்கு.
சென்னை சைதாப்பேட்டை என்ஆர்ஜி சந்தன பாரதி மாடுப்பா.
சாத்துங்க,
கேசவன் மாடுப்பா. கூத்தக்குடி கூத்தப்பார் கேசவன் மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. பின்னாடி இந்த குண்டு தம்பியை கவனிக்காம மாட்டுச்சு. ஆத்தாடி ஆத்தா, ஏய் தம்பி வாழ முடியாது தம்பி.
வாழை பிடிக்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெள்ள மாடு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதுக்குதான் சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. சூப்பர் மாடு, தீபப்பட்டு மாடு, அருமையான மாடு. நந்தகுமார் வழங்கும் ஒரு L E D T V. Cumbum M K M Santhosh மாடுப்பா. தம்பி எல்லாரும் கொஞ்சம் வெளில போ தம்பி, டிவி போட்டிருக்கு, வெளில போ தம்பி, தயவு செய்து. மாடு விளையாட விடு தம்பி. மாடு
இத்தனை பேரு வந்ததுக்கு அப்புறமும் கமிட்டி எப்படி நீங்க வந்து பரிசு அவிக்கிறீங்க, மாடு அவிழ்க்கிறீங்க?
மாடு வெற்றி பெற்றிருப்பானே. அவங்க செல்வகுமார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு வெளியே வராது, வந்தாலும் பரிசு கிடையாது.
காலை உரிமையில கொஞ்சம் ஒதுக்கிங்க, நல்ல மாடுங்க ஒதுக்கிங்க. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு அவுக்குறவங்களுக்கு அவுக்க தெரியல, மாடு ரொம்ப டிலே போயிட்டு இருக்கு, தப்பு பண்றீங்க. மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மீன் சுருட்டி போலீஸ் சுரேந்திர மாடுப்பா. ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி வளர்ச்சி மாடு. பழகிறாங்க. ஒருத்தர் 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 மட்டும் ஒருத்தர் மட்டும். ஐயோ அப்பா உருட்டி இருக்குதே ஆத்தாடிய மாடு சூப்பர் மாடு.
போச்சியா சீல்டு எல்லாம் பறந்து போகுது.
தஞ்சை விழார் சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு. திருப்பரங்குன்றம் எஸ் எம் எஸ் செல்வகுமார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் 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 மட்டும். ஆத்தாடி அந்த சூப்பர் மாடு ஒரு சைக்கிள். ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஷ் வழங்கும் சைக்கிள். சத்யா அந்த மாடு சும்மா தெறிக்க விடுது. ஆத்தாடியத்தை அழகுடா. ஒரு எல்இடி டிவி, ஒரு எல்இடி டிவி தெறிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு எல்இடி டிவி பா.
Check check.
K K Kannan மாடு தொட்டு பாரு. ஒரு சைக்கிள் முடிஞ்ச தொட்டு பாரு. அழகுடா அழகுடா, துள்ளி குதிச்சு சும்மா ஜம்முன்னு போகுது. ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது.
புழு சட்டை இருக்கிற இடத்துல இருந்து மாடு இழுக்கணும், அப்பதான் மாடு முன்னாடி வரும்.
தொட்டு பாரு. ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை வெள்ளியக்குன்றம் புதூர் ஸ்ரீ ஆண்டிசாமி கோயில் மாடு. ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். வீர விளையாட்டு வீர விளையாட்டு மீட்பு கழக மாநில தலைவர் ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பாரு. மாடு யாரும் பிடிக்க மாட்டேங்க, பிடிக்க முடியாது. திமிழ் சின்னத்துல மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. வீர அழகடா அழகடா, சூப்பர் மாடு. பிடிச்சு பாரு. ஒரு சைக்கிள். ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். கீரனூர் ஏசி அருண் மாடுப்பா. ஆத்தாரி சூப்பர் மாடு. தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும்.
மாடு அடுத்த மாடு பின்னாடி பெரவாடி கொண்டு வாங்க.
காங்கேயம் நந்தகுமார் வழங்கும் எல்இடி டிவி. காங்கேயம் நந்தகுமார் வழங்கும் எல்இடி டிவி.
பெரவாடிக்கு அடுத்த மாடு எடுத்து வர சொல்லுங்க.
கீரனூர் ஏசி அருண் மாடு.
மாடு எடுத்துட்டு வா. மாட்டுக்கார மேலே ஏறு.
அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பெரவாடிக்கு அடுத்த மாடு எடுத்துட்டு வா.
வாங்கிக்க டிவியை.
மாட்டுக்கார மேலே ஏறு. பெரவாடிக்கு அடுத்த மாடு வரட்டும்.
மாடு வெற்றி பெற்ற டிவி வாங்கிக்கோங்க. இது மாதிரி சிங்கிளா வாங்க, நல்ல பெருசா போடுவோம். மாட்டையும் பாரு, ராமரையும் பாரு. அத்தாடி அழகுடா அழகுடா. டக்குன்னு திரும்ப ஓட்டி விட்டுறாங்க. ராமர் ஒதுங்க. மாடு வாட்டில விளையாடுற ஒதுங்க. ஏ பச்சை துண்டு, உனக்கு என்ன பிரச்சனை? விளையாடுற மாடு ஓட்டிட்டு போயிட்டு இருக்க, அது ஏங்க இப்படி பண்றீங்க? அது வாட்டில விளையாடுறது விடுங்க. பச்சை துண்டு எங்கேயுமே கூட்டி பாரு, ஊர் ரொம்ப ஒன்னா திரும்ப.
அடுத்த மாடு திறந்து விடுப்பா. நீ கேட்டு திறந்து விடு. அடுத்த மாடை விடுங்க.
திருச்சி சிந்தாமணி பார்த்தி பல்லாண்டர். ஏ தம்பி யாரு? அண்ணன் ஜெகன் மாடுப்பா, புடிச்சு பாரு. திருவரம்புரம் அண்ணன் ஜெகன் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு சைக்கிள் அண்ணா, சீட்டை கரெக்டா கொடுங்கண்ணே. புல்லட் குரூஸ் சின்ன ராஜா மாடு. ஒருத்தர் ஒருத்தர் தம்பி விட்டு பிடி, வெளில போ வெளில போ. ஒரு ஆள் ஒரு ஆள் வெளில வந்ததுக்கு அப்புறம் புல்லட் குரூஸ் வர்ற எல்லா காலைக்குமே ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு. யார் வந்து நின்றுட்டு இருக்கா? ஒருத்தர் மட்டும் வா. ஆத்தரியாது சூப்பர் மாடுங்க. புல்லட் குரூஸ் சின்ன ராஜா மாடுப்பான். ஆத்தாரி சூப்பர் மாடுங்க. அழகடா அழகடா, அருமையான மாடு. நல்ல மாடே பிடிக்க மாட்டேங்க. இப்படி நல்லா விளையாடுற மாடு, ரொம்ப நல்ல மாடு, சுத்தமா பிடிக்க மாட்டீங்க. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு, வெற்றி பெற்றது. அருமையான மாடு.